ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸுக்கு கப் சைஸ் வந்து ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும், அதுவே ஃப்ளாட்டாக வேணும்னா எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ எப்படி தைச்சாலும் ஷார்ப்பாக வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கீங்க, ஃப்ளாட்டாக தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கீங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஷார்ப்பாக வரணும் அப்படின்னா நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ளாட்டாக இருக்கணும் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரெண்டும் ஒரே டைமில் பார்க்கும்போது தான் அது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். அதனால் ரெண்டையுமே சேர்ந்த மாதிரி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ப்ளவுஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மெயின் டாட், இதை தான் நம்ம மெயின் டாட் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த டாட்டுடைய அளவு தான் ஒரு கப் சைஸ் வந்து சின்னதாக இருக்கணுமா, பெருசாக இருக்கணுமா, கப்பு வந்து அமுங்கி இருக்கணுமா அல்லது ஷார்ப்பாக இருக்கணுமா அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ண போகிறது இந்த ஒரு டாட்டு தான். ஓகேவா? அப்போ இந்த டாட் வந்து நீங்கள் எப்படி தைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ஃப்ளாட்டாக இருக்கா அல்லது ஷார்ப்பாக வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இந்த இடத்துல வி மாதிரி பட்டி கட் பண்ணனா நமக்கு வந்து ஷார்ப்பாக வராதா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. பட்டி நீங்கள் என்ன மாதிரி கட் பண்ணாலும் உங்களுக்கு ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நீங்கள் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த இடத்துல கோவ் பண்ணி எடுத்திருக்கேன் இந்த ப்ளவுஸில். அதே மாதிரி வி ஷேப்பில் நம்ம எடுத்தாலும் இதையும் நம்ம வி ஷேப்பில் தான் நீங்கள் கட் பண்ணணும். இந்த கிராஸ் பீஸ் எப்படி நீங்கள் ஷேப்பில் கட் பண்ணுறீங்களோ அதே ஷேப்பில் நீங்கள் பட்டியும் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டும் அட்டாச் பண்ணி வரும்போது உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து இன்னும் நீட்டாக இருக்கும். ஓகேவா? அதனால் நீங்கள் என்ன மாதிரி கட் பண்ண போகிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வி ஷேப்லேயும் இதை வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் நீங்கள் கட் பண்ணக்கூடாது. இதை வந்து நீங்கள் வி ஷேப்பில் கட் பண்ணுறீங்கன்னா இதையும் நீங்கள் வி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அதே மாதிரி அந்த we shape எடுக்கிறீங்க இல்லை ரவுண்ட் ஷேப் எடுக்கிறீங்கன்னா இந்த கேப்பு வந்து எப்படி இந்த கிராஸ் பீஸில் இந்த கேப் எவ்வளோ இருக்கோ அதே கேப்பை நீங்கள் பட்டியிலையும் இந்த இடத்துல வச்சு ஜாயின் பண்ணும்போது இங்கேருந்து ஒரே மாதிரி வந்து திருப்பி சைடில் போகும்போதும் ஒரே மாதிரி நமக்கு போகணும். அப்போ தான் நமக்கு அந்த ப்ளவுஸுடைய ஃபிட்டிங் சரியாக இருக்கும். இந்த சைடு எல்லாமே நமக்கு நீட்டாக வந்து இருக்கும். ஓகேவா? இது ஏற்கனவே நம்ம கட்டிங் வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்தது இப்போ இந்த டாட் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்மியாக கம்மியாக இந்த டாட்டுடைய அளவு நம்ம நார்மலாக ஒரு ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். இதுவே கப் சைஸ் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்கிறவங்களுக்கு ஒன்றே கால் ஒன் இன்ச்சு அப்படி எடுத்தால் போதும். கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒன்றரைங்கிற இடத்துல ஒன்றே முக்கால் ரெண்டு இன்ச்சு வரைக்கும் போதும். அது வந்து அவங்களுடைய கப் சைஸை பொறுத்து. ஓகேவா? இப்போ ஒன்றரை இன்ச்சு வைக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் வந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சுட்டீங்க, இல்லை ஒன்றரை இன்ச்சை விட ஒரு புள்ளி அல்லது ஒரு கால் இன்ச்சு நீங்கள் கம்மியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கப் சைஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், ஷார்ப்பாக வந்து வராது. ஓகேவா? இதுவே ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த அளவு வந்து பார்த்துக்கோங்க. இந்த அளவை விட நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வைக்கும்போது அவங்களுக்கு அது ஷார்ப்னஸ் வந்து கொடுக்கும். ஓகேவா? அப்போ இந்த டாட் வந்து அளவு குறைய குறைய நமக்கு ஃப்ளாட்டாக இருக்கும், அமுங்கின மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக வச்சுட்டிங்கன்னா ரெண்டாவது ஹூக்கு மூணாவது ஹூக்கு போட முடியலன்னு சொல்லி மூச்சு முட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த டாட்டுடைய அளவை நீங்கள் அதிகப்படுத்தணும். ஓகேவா?
இப்போ என் இல்லை எனக்கு அதிகமாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, வேண்டாம் அப்படின்னா இருக்கிற அளவை விட நீங்கள் குறைக்கணும். ஓகேவா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா இந்த ஹைட் இருக்கு இல்லையா, இந்த ஹைட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்தி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இங்கே வந்து நார்மலாக நான் வந்து நார்மலாகவே மூணு இன்ச்சு வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். மூணு இன்ச்சுங்கிறப்போ கீழே பட்டி ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து இந்த டாட்டோட ஹைட் வந்து மூன்றரை இன்ச் அப்படிங்கிறத நான் வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். நார்மலாகவே எல்லாருக்குமே அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஃப்ளாட்டாகவும் இருக்காது, ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்காது, உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். கப்பு வந்து லூஸும் கொடுக்காது. ஓகேவா? அப்போ இது வந்து நீங்கள் மூணு இன்ச்சு அப்படிங்கிறத நீங்கள் வைக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஷார்ப் வேணும் அப்படின்னா மூன்றரை இன்ச்சாக நீங்கள் வந்து வைக்கலாம். ஓகேவா? அப்போ நீங்கள் இந்த ஹைட் எவ்வளோ இருக்கோ, ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னா இதை விட அதிகப்படுத்தணும். அதுவே உங்களுக்கு இது ரொம்ப ஷார்ப்பு வேண்டாம் அப்படின்னா இந்த ஹைட்டை வந்து நீங்கள் குறைக்கணும். ஓகேவா? இது அடுத்தது. அடுத்தது வந்து இப்போ உங்களுக்கு ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா இங்கே என்ன செய்வோம், நம்ம நார்மலாகவே வந்து இந்த மூணு டாட்டுக்கும் இங்கேருந்து இந்த டாட்டுக்கும் இங்கேருந்து இந்த டாட்டுக்கும் இருக்கக்கூடிய கேப் வந்து ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஒன்றரை இன்ச்சுங்கிறது இன்னும் கொஞ்சம் நீங்கள் நெருக்கமாக கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஷார்ப்னஸ் வந்து கிடைக்கும். இந்த டாட்டையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இதையும் இதையும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வரும்போது அது உங்களுக்கு இன்னும் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக கூர்மையாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலாவது டாட்டும் நீங்கள் பிடிக்கும்போது அது இன்னும் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக வந்து இருக்கும். ஓகேவா? இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுவே எனக்கு வந்து ஷார்ப்பாக வேணாம், எனக்கு ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இந்த டாட்டுடைய ஹைட் ஏற்கனவே சொன்னால் இப்போ ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ப்ளவுஸோடைய அளவை விட நீங்கள் குறைச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹைட்டையும் நீங்கள் குறைக்கணும், இந்த அளவையும் நீங்கள் லைட்டாக குறைச்சிட்டு என்ன செய்யலாம்னா இந்த டாட் இருக்கு இல்லையா, இந்த டாட் வந்து நீங்கள் பிடிச்சு தைக்க தேவையில்லை. இந்த டாட்டு தைக்காமல் அப்படியே விட்டுடலாம். அதாவது இந்த இடத்துல நம்ம என்ன செய்வோம், ஒரு மூணு இன்ச்சு ரெடி அளவு இருக்குது அப்படின்னா இந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு, இந்த டாட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் கட்டிங்லேயே இந்த டாட்டுக்கு வந்து நீங்கள் கேப் விடாமல் பட்டி ஜாயிண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் விட்டு கட் பண்ணிவிட்டு இந்த டாட் வந்து நீங்கள் பிடிக்காமல் விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் பிடிக்காமல் விடும்போது நம்ம இப்படி ஹூக்கு வந்து போடுறப்ப என்ன ஆகும்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு நார்மலாக ப்ளவுஸில் இந்த டாட் பிடிக்கும்போது இந்த இடம் பள்ளமாகவும் இங்கேருந்து மேடு வந்து நமக்கு வரும், அந்த கப் சைஸ் வந்து எடுத்து வர மாதிரி இருக்கும். இந்த டாட் நீங்கள் பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரின்சஸ் கட் ஷேப்பில் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கேப் இல்லாமல் உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? இந்த மூணாவது டாட் இருக்கு இல்லையா, இந்த ஆம் ஹோல் டாட்டு, இதை நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இதையும் இதையும் அப்படியே கனெக்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். ஓகேவா? இந்த டாட் அப்படியே கீழே வர வர ஷார்ப்பாக கொண்டு வந்து இங்கே பிடிச்சி இந்த டாட்டோட சேர்த்து கனெக்ட் பண்ணி விட்டுறணும். அப்போ உங்களுக்கு அது வந்து த்ரீ பீஸ் பிரின்சஸ் கட் மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த டாட்டு பிடிக்காமல் இப்படி பிடிச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ப்பாக இல்லாமல் உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஒரு சிலர் அதுவும் கேட்பாங்க, எனக்கு இந்த இடம் பாயிண்ட்டாக வேண்டாம், எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் இந்த டாட் பிடிக்காமல் கீழே பிடிக்கிற டாட் வந்து கொஞ்சம் அளவு கம்மி பண்ணி நீங்கள் இதையும் இதையும் இப்படி ஜாயின் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யாது, ஷார்ப்பாக வந்து வராது. ஓகேவா? ஷார்ப்பாக வரணும் அப்படின்னா இந்த அளவு அதிகப்படுத்தணும், இந்த உயரத்தை அதிகப்படுத்தணும். அதாவது இந்த அகலம், இங்கே டாட் பிடிக்கக்கூடிய அகலத்தை எவ்வளோ இருக்கோ அதை விட கொஞ்சம் அதிகமாக. நீங்கள் இப்போ தைச்ச ப்ளவுஸில் ஒரு சிலர் கேட்குறீங்க, நான் தைச்ச ப்ளவுஸில் எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்கள் தைச்ச ப்ளவுஸில் எவ்வளோ எடுத்தீங்களோ அதை விட இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக எடுக்கணும். அதிகமான ரொம்பலாம் நீங்கள் அதிகமாக எடுக்க வேண்டாம். இப்போ நீங்கள் ஒன்னேகால் ஒன்னேகால் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் தைக்கும்போது நீங்கள் ஒரு ஒன்றரை ஒன்றரை அப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு பாயிண்ட் அளவுக்கு நீங்கள் கூட்டி எடுங்க. ஓகேவா? அடுத்தது இந்த ஹைட் அதிகப்படுத்தணும். இந்த இந்த டாட்டுடைய அளவுகளெல்லாம் கொஞ்சம் நெருக்கமாக கொண்டு வரும்போது உங்களுக்கு ஷார்ப்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி நாலாவது டாட்டு எக்ஸ்ட்ரா பிடிச்சிங்க அப்படின்னாலும் அது இன்னுமே உங்களுக்கு ஷார்ப்னஸ் கிடைக்கும். இந்த நாலாவது டாட்டும் இங்கே கீழே கிட்ட கொண்டுட்டு வரணும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா. இதுவே ஃப்ளாட்டாக வேணும்னா இந்த அளவை கம்மி பண்ணணும். இந்த அள இந்த டாட் வந்து பிடிக்க தேவையில்லை. இங்கேருந்து இந்த டாட்டையும் அப்படியே கனெக்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஃப்ளாட்டாக வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் பட்டி வந்து ஒரு சிலர் இப்படி நேராக கட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நேராக கட் பண்ணும்போது இந்த அளவு வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த கப் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி இப்படி நேராக கட் பண்ணும்போது இந்த டாட்டுடைய அளவு அதிகமாக இருக்கும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த கப்பு வந்து சரியாக இருக்கும். இந்த பட்டி வந்து நீங்கள் நேராக கட் பண்ணி இந்த டாட்டோட அளவு ரொம்ப சின்னதாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பட்டி வந்து எப்படி கட் பண்ணுறீங்கிறத பொறுத்து பார்த்துக்கோங்க. அது இது எல்லாத்த விடவும் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்டர்லேருந்து இந்த மிட் பாயிண்ட்டுடைய அளவு இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர்லேருந்து மிட் பாயிண்ட்டுடைய அளவு அவங்களுடைய ரெடி அளவு என்ன அளவு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அளவு ப்ளவுஸில் வந்து எதுவுமே வந்து கப் சைஸ் சரியாக இல்லை, ஒன்று ஃப்ளாட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இல்லை ஷார்ப்பாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அளவு ப்ளவுஸில் வந்து கப் சைஸ் வந்து சரியாக இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்னா நீங்கள் நேரடியாக ஒரு அளவு அப்படிங்கிறது எடுங்க. நேரடியாக அளவுகள் எடுக்கும்போது கரெக்டாக உங்கள் ஷோல்டர்லேருந்து பஸ்ட்டு பாயிண்ட்டு, நிப்பிள் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பஸ்ட்டு பாயிண்ட்டு வரைக்கும் எவ்வளோ ஹைட் இருக்குது, அதுக்கு கீழே கரெக்டாக அண்டர் பஸ்ட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் மேலே ஷோல்டர்லேருந்து கீழே கப்பு எங்கே முடியுதோ அது வரைக்கும் எடுக்கக்கூடியது இந்த ஃபுல் ஹைட்டாக உங்களுக்கு வந்து வரும். ஃபுல் ஹைட் அப்படின்னா இந்த மிட் பாயிண்ட்லேருந்து இது வரைக்குமான ஹைட்டு தான் நீங்கள் அந்த ஃபுல் ஹைட் அப்படிங்கிறது. அதில் நீங்கள் ஷோல்டர்லேருந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு என்ன அளவுங்கிறத பார்த்துக்கோங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக அதே அளவு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். அதை விட நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ப்பு வந்து இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். ஓகேவா? இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இப்போ இங்கேருந்து நீங்கள் ஷோல்டர்லேருந்து ஒரு அளவு எடுக்கிறீங்க, ஒரு பத்து இன்ச்சு இருக்குது அப்படின்னா கிராஸ் கட்டிங்காக இருந்தால் நீங்கள் ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணக்கூடியது மிட் பாயிண்ட் வரைக்கும் பத்து இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ டோட்டல் ஹைட் வந்து நமக்கு பதிமூணு இன்ச்சு இருக்குது அவங்களுக்கு. சரியா? ஃப்ளாட்டாக இருந்தாலும் ஃப்ளாட்டாக வேணும்னு கேட்டாலும் சரி, ஷார்ப்பாக வேணும்னு கேட்டாலும் சரி, அவங்களுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி மேலே ஷோல்டர்லேருந்து மிட் பாயிண்ட், மிட் பாயிண்ட்டுக்கு கீழே உங்களுக்கு அப்போ எங்கே முடியுதோ அது வரைக்கும் அண்டர் பஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஒரு அளவு உயரம் அப்படிங்கிறத எடுக்கிறீங்க. ஏற்கனவே நம்ம எப்படி அளவுகள் எடுக்கணும், நேரடி அளவு எடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், அளவு ப்ளவுஸ்க்கு நம்ம கையில் வாங்கும்போது என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், இது எல்லாத்துக்குமே நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த டிப்ஸுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கிற ஒவ்வொரு வீடியோவிலையுமே இந்த இந்த மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய டவுட்ஸுக்கான வீடியோஸ் தான் இது ஃபுல்லாகவே. இன்னும் ஸோ நீங்கள் வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே ஒரே ப்ளேலிஸ்ட்டில் தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? இப்போ பதிமூணு இன்ச்சுங்கிறது ஃபுல் ஹைட் அப்படின்னு வச்சுட்டோன்னா பத்து இன்ச்சுங்கிறது இந்த மிட் பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இது வந்து நீங்கள் கிராஸ் கட்டிங்காக இருந்ததுன்னா நீங்கள் மார்க் பண்ணும்போது மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஆஃப் இன்ச்சு சேர்த்து மேலேருந்து நீங்கள் பத்தரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். அதுக்கு கீழே டாட்டோட ஹைட்டு மூணு இன்ச்சு, கீழே பட்டி ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணணும். அப்போ மேலே ஒரு பத்தரை, கீழே ஒரு மூன்றரை, மொத்தம் பதிமூணு இன்ச்சு மொத்த உயரம் இருக்கிறதுக்கு பதினாலு இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிடுவீங்க. இந்த மிட் பாயிண்ட்டை கரெக்டாக அந்த பத்து இன்ச்சில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அப்போ நீங்கள் மிட் பாயிண்ட் என்ன அளவில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் நீங்கள் இந்த பாயிண்ட்டையும் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். அதே நேரம் கீழே இந்த டாட்டோட அளவும் சரியாக இருந்ததுனால இந்த மிட் பாயிண்ட்டை நீங்கள் சரியாக வச்சுட்டு இந்த அளவு நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட் ஆகிடும். ஓகேவா? இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃப்ளாட்டாக வேண்டான்னு கேட்டாங்கன்னா அந்த மிட் பாயிண்ட்டை விட ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கீழே நீங்கள் அந்த இந்த ஷார்ப்னஸ் வந்து ஆஃப் இன்ச்சுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் இறக்கி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்பாக இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளாட்டாக வந்து இருக்கும். இதையும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு ப்ளவுஸ் வாங்குறீங்கனாலும் சரி, இல்லை நேரடி அளவு எடுக்கிறீங்கனாலும் சரி, அவங்க வந்து இந்த மாதிரி ஷார்ப்பாக வேணும் அல்லது ஷார்ப்பாக வேணான்னு கேட்குறாங்கனாலும் சரி, இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் கட்டிங் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கப் சைஸில் எந்த பிரச்சனையும் வராது, எந்த தப்பும் வந்து உங்களுக்கு வராது. ஓகேவா? அப்போ கப் சைஸில் உங்களுக்கு எந்த தப்பும் வரக்கூடாது, கஸ்டமர் கேட்குற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.